காதல் பாட்டை எல்லாரும் தான் கேட்குறேன். அதை இவ்வளவு ரசித்து பாடின பிற்பாடு தான் இப்போ உள்ளத்தை அள்ளித்தா பாட்டு மேலே நம்மளுக்கு ஒரு மரியாதை வருது. அவ்வளோ தூரத்துக்கு அவர் வாழ்க்கையில் அந்த பாட்டு அவ்வளோ ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. காதல் பாட்டால் பாதிக்கப்படாத ஆள் யார்? பாரதியார் பா பாடாத காதல் பாட்டாயா? எப்படி காதலுக்கே ஒரு வரி, முத்தாய்ப்பான வரி சொன்னவர் பாரதி. காதல் காதல் காதல், இந்த காதல் போயின் சாதல் சாதல் சாதல். லவ் பண்ண தெரியாதவங்க செத்து போங்கடான்னார். என்னத்துக்கு இருக்கு அந்த உலகத்தில்? தலையில துண்டை போட்டு புத்தம் சரணம் கச்சாமி உட்காந்துருக்கா. இல்லை, ஒரு ஆள் உட்காந்துருக்கிறான், ஒரு அழகான பொண்ணு அப்படி கிராஸ் பண்ணுது, Disturb ஆகணும் அவன், அவன் தான் மனுஷன். அதை விட்டுவிட்டு எவ்வளோ அழகான பொண்ணு, என்ன பெரிய அழகு, அழிஞ்சு போகிறது அப்படின்னாக்கா அவன் சீக்கிரம் அழிய போகிறான்னு அர்த்தம். Disturb ஆகணும், அவன் தான் மனுஷன். அதுதான் கண்ணதாசன் அனுபவிச்சு எழுதினார். காதலுக்கு ஜாதி இல்லை, மதமும் இல்லை, கண்கள் பேசும் வார்த்தையிலே பேதம் இல்லை, வேதமெல்லாம் காதலை மறுப்பதில்லை, அது வேதம் செய்த குருவை கூட விடுவதில்லைன்னார். எவ்வளவு அவர் அனுபவிச்சிருந்தாருன்னா இந்த வார்த்தையை போட்டிருப்பாரு. சரி, அவரை விடுக்கட்டும். பாரதிதாசன் மொழிக்காக எழுதினவர், அவர் காதலை பற்றி எழுதாதவர். அவர் எவ்வளவு விவரமா எழுதினார் தெரியுமா? கண்ணின் கடைப்பார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மா மழையும் ஓர் கடுகாகும்னார். அவர் எவ்வளவு பாரு, அந்த புள்ள அப்படின்னா போதுமா, இமயமலை கூட அவனுக்கு இத்தினூண்டா தெரியும்.